மதுரை மாவட்டம்ரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதித்திருக்கிறது அந்த அனுமதியை ஏழ உத்தரவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்தியாவில் வேறு எங்கேயும் இல்லாத அரிய வகை நிலம் அரிட்டாப்பட்டி நிலம் அங்கே மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய பெருங்கற்கால படுக்கை இருக்கிறது இரண்டாயிரத்தி ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழி கல்வெட்டு இருக்கிறது இரண்டாயிரம் ஆண்டுக்கு முந்தைய சமண சிற்பம் இருக்கிறது ஆயிரம் பாண்டியர் அமைத்த ஏறி இருக்கிறது வரலாறு முழுக்க தன்னோடது மேடையில் வரலாற்று சின்னங்களை ஏந்தி இருக்கிற அரிட்டாபட்டியில் தங்ஷன் சுரங்கம் அமைக்கிற ஒன்றிய அரசினுடைய முடிவு கைவிடப்பட வேண்டும் இமயன் என்று சொல்லிருக்கிறது அதே போல இமயம் என்று சொல்லிருக்கிற அரிட்டாபட்டி நிலத்தை நாங்கள் காத்து நிற்போம் என்பதை தெரிவித்துக் பத்தடி குளி தோண்ட தொல்லியல் துறைக்கு அனுமதி கொடுக்காத ஒன்றிய அரசு இன்றைக்கு தொல்லியல் சின்னங்கள் நிறைந்த அரிட்டாபட்டியில் பல நூறு கிலோமீட்டர் சுரங்கம் அமைக்க அனுமதி கொடுக்கிறது என்றால் தமிழ்நாட்டினுடைய வளத்தையும் வரும் ஒரு சேர அளிக்கிற முயற்சி இந்த முயற்சியை தமிழ்நாடு மக்கள் எதிர்ப்பார்கள் மதுரை மக்கள் எதிர்ப்பார்கள் அங்கே இருக்கிற அனைத்து கிராமங்களிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது சுரங்கம் அமைக்கிற இந்துஸ்தான் சிங் நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனுமதியை ஒன்றிய அரசு ரத்து செய்ய வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்